அதனாலதான் யார் கட்சி தொடங்கினாலும் முதலில் எடுத்தவுடன் என்ன சொல்கிறான் நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம் நல்லது அப்படித்தான் இருக்க வேண்டும் மன்னராட்சியை ஒழிக்க போகிறோம் என்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மோடு கூட்டணியில் இருந்து கொண்டே நம்மை திமுகவை அழிக்கப் போகிறோம் என்று ஒருவர் பேசினார் திமுகவை அழிப்பது என்பது ஏதோ லாட்டி சீட்டை ஒழிப்பது போல அத்தனை எளிதானது அல்ல அதற்கு மேல் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை திராவிட இயக்கம் இந்த தளம் சமமாக இல்லை இங்கே எல்லோருக்கும் சம வாய்ப்புகள் இல்லை அந்த சம வாய்ப்புகள் எல்லோருக்கும் சம நீதி என்றால் பலரும் எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் என்கிறார்கள் எல்லோரும் சமமாக இருக்க முடியாத அது இயற்கைக்கு முரணால் நீங்கள் எத்தனை பேர் எதிர்க்கிறீர்களோ ஒன்றாக எல்லாம் சேர்ந்து விட மாட்டார்கள் எல்லோருக்கும் முதலமைச்சர் ஆசை இருக்கிறது ஒரு முப்பத்தி ஆறு பேர் முதலமைச்சர் கனவோடு அறிந்து கொண்டே இருக்க அமர்ந்திருக்கிற அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பு வணக்கம் கழகம் தொடங்கப்பட்ட காலத்தில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஊருக்கு போய் வக்கீலையா வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டால் அக்ரஹாரத்தில் முதலில் இருக்கிற வீடு அவருடைய வீடுதான் என்று சொல்லுவார்கள் அப்படி தேடி பிடித்துத்தான் வக்கீல் பார்க்க வேண்டியிருந்த காலத்தில் இருந்து இன்றைக்கு அரங்கம் முழுவதும் வக்கீல் அம்மாக்கிடம் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் திராவிட இயக்கத்தின் சமூக நீதி வெற்றி பெற்ற முதல் இடம் இதுதான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை மெல்ல மெல்ல இந்த நாட்டில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற காரணத்தாலேதான் நம்மை பார்த்து பலரும் கோபப்படுகிறார்கள் அண்ணன் அவர்கள் பேசுகிற போதும் எழிலரசன் பேசுகிற போதும் நேற்றைக்கு பேசிய சிலரினுடைய பேச்சை குறிப்பிட்டு சொன்னார்கள் மன்னராட்சியை ஒழிக்கப் போகிறோம் என்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மோடு கூட்டணியில் இருந்து கொண்டே நம்மை திமுகவை அழிக்கப் போகிறோம் என்று ஒருவர் பேசினார் அவருக்கு தெரியாது திமுகவை அழிப்பது என்பது ஏதோ லாட்ரி சீட்டை ஒழிப்பது போல அத்தனை எளிதானது அல்ல அதற்கு மேல் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொன்னார் நான் சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என்று இல்லை இல்லை நான் அதை விளையாட்டு செய்தியாகத்தான் பார்த்திருக்கிறேன் அதனை விட்டுவிட்டு திராவிட இயக்கமும் சமூக நீதியும் என்பது ஒரு மிகப்பெரிய தலைப்பு ஏறத்தாழ இரண்டு மணி நேரம் பேசினால் அதனுடைய ஒரு பகுதியை நாம் நிறைவு செய்து விடலாம் நீங்கள் அச்சப்பட வேண்டாம் இன்றைக்கு அவ்வளவு பேச முடியாத நேரம் இல்லை மணி நேரத்தில் பேச வேண்டிய செய்தியை ஒரு இருபது நிமிடங்களுக்குள்ளாக சுருக்கி தருகிற முயற்சியில் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் இந்த சமூக நீதி என்பது பொதுவாக மக்களிடத்திலே ஒரு இருக்கிற கேள்வி மக்களுக்கு நீதிதானே வழங்க வேண்டும் அது என்ன சமூக நீதி நீதிக்கும் சமூக நீதிக்குமான அடிப்படை வேறுபாடு என்ன என்பதை நாம் மக்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்னை போன்றவர்களை விட வழக்கறிஞர்களாக இருக்கிற நீங்கள் அதனை மிக தெளிவாக விளக்கி சொல்ல வேண்டும் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் காலகாலமாக பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு அந்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஒரு முயலுக்கும் ஆமைக்கும் வைத்தால் எது வெற்றி பெறும் முயல்தான் வெற்றி பெற வேண்டும் ஆனால் இடையிலே ஓய்வெடுத்துக் கொள்கிற காரணத்தினாலே தொடர்ந்து இயங்குகிற ஆமை வெற்றி பெற்றுவிடும் என்று ஒரு கதை இருக்கிறது அந்த கதையின் அடிப்படையே தவறானது என்று நாம் சொல்ல வேண்டும் ஏனென்றால் ஒன்று நீ முயலுக்கும் இன்னொரு முயலுக்கும் இடையிலே போட்டி வைத்திருக்க வேண்டும் அல்லது ஒரு ஆமைக்கும் இன்னொரு ஆமைக்கும் இடையில போட்டி வைத்திருக்க வேண்டும் அது என்ன முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி வைப்பது முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி வைப்பது என்பதுதான் சமூக நீதி சமமானவர்களை சமமாக நடத்துவது நீதி சமமற்றவர்களை சமமாக நடத்துவது சமூக அநீதி என்பதை உணர்ந்து திராவிட இயக்கம் இந்த தளம் சமமாக இல்லை இங்கே எல்லோருக்கும் சம வாய்ப்புகள் இல்லை அந்த சம வாய்ப்புகள் எல்லோருக்கும் சம நீதி என்றால் பலரும் எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் என்கிறார்கள் எல்லோரும் சமமாக இருக்க முடியாத இயற்கைக்கு முரணாக நீங்கள் வேறு நான் வேறு என் அறிவுத்திறன் வேறு உங்கள் அறிவு திறன் வேறு உங்கள் சூழல் வேறு நீதி என்பது அனைவரையும் நடத்துவதல்ல அனைவருக்கும் சம வாய்ப்புகளை கொடுப்பது அதுதான் சமூக நீதியின் அடிப்படை அப்படி சமூக நீதி என்கிற சம வாய்ப்பு இந்த சமூகத்திலே வழங்கப்பட்டதா வழங்கப்படவில்லை என்கிற காரணத்தால் திராவிட இயக்கம் அதனை முன்வைத்தது திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கை என்ன நேற்றைக்கு பேசுகிற போது அங்கே சொல்லுகிறார்கள் இவர்கள் எல்லாம் எங்கள் கொள்கை தலைவர்கள் நான் சொன்னேன் கொள்கை தலைவர்கள் இருக்கட்டும் உங்கள் கொள்கை என்ன என்ற ரகசியத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் நீங்கள் கொள்கை என்ன என்று சொல்லுகிற ரகசியத்தை ஏன் மறைக்கிறீர்கள் என்று கேட்டேன் திராவிட இயக்கத்தின் கொள்கை என்ன என்று கேட்டால் நாம் இந்த தமிழ் இனத்தின் மொழியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டிருக்கிறோம் பகுத்தறிவு கருத்துகளை சொல்லி இருக்கிறோம் அறிவியல் சிந்தனைகளை மேம்படுத்த வேண்டும் என்று பாடுபட்டு இருக்கிறோம் மனித உரிமைகளுக்காக குரல் கொடுத்து இருக்கிறோம் இவையெல்லாம் நம் கொள்கைகளில் அடங்கும் என்றாலும் திராவிட இயக்கத்தின் உயிர் கொள்கை என்பது இந்த சமூக நீதிதான் என்பதை வரலாறு அறிந்த நாம் அறிவோம் எதனை வைத்து சொல்லுகிறேன் திராவிட இயக்கம் எப்போது எதற்காக தொடங்கப்பட்டது நாம் பதினாலே தொடங்கப்பட்ட நீதி கட்சி அல்ல அதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நடேசரார் அவர்களாலே அது திராவிடர் சங்கம் என்று மாற்றப்பட்டதே அதனுடைய அடிப்படை நோக்கம் என்பது வேறொன்றும் இல்லை எல்லோரையும் படிக்க வைப்பது என்பதுதான் எல்லோருக்கும் வேலை வாய்ப்புகளில் அதனை பெற்று தருவது என்பதுதான் நம்முடைய அடிப்படையான நோக்கம் இன்னும் சொன்னால் சமூக நீதியை இடஒதுக்கீடு என்று இன்றைக்கு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் இடஒதுக்கீடு என்பது சமூக நீதியை நோக்கிய சமூக நீதி ஆகாது வகுப்பு வாரி உரிமை என்பதும் சமூக நீதியை நோக்கிய பயணத்தினுடைய பாதைகள் இதிலே இந்த இடஒதுக்கீடு என்பது மூன்று தடங்களில் வேண்டும் என்று திராவிட இயக்கம் குரல் கொடுத்தது ஒன்று கல்வியில் இன்னொன்று வேலை வாய்ப்பில் மூன்றாவது அரசியலில் இன்னமும் சரியாய் நுட்பமாய் நான் வழக்கறிஞர்களிடத்தில் பேசுகிறேன் என்கிற உணர்வோடு சொல்ல வேண்டும் அது வேலை வாய்ப்பில் என்று கூட சொல்லக்கூடாது கல்வியில் அரசாங்க வேலை வாய்ப்புகளில் அரசியலில் என்பதை அரசியல் அதிகாரத்தில் என்று நான் புரிந்து கொள்கிறேன் எங்கே ஒரு தவறு நேர்ந்து விட்டது என்றால் நாம் அரசு பணிகளில் வேலை வாய்ப்பு என்று கேட்டோம் இன்றைக்கு அரசு பணிகள் ஏறத்தாழ எண்பத்தி எட்டு சதவீதம் குறைந்து போய் பனிரெண்டு சதவீதம் தான் அரசு பணிகளாகவும் எண்பத்தி எட்டு சதவீதம் தனியார் துறைகளை சார்ந்ததாகவும் இருக்கிற காரணத்தால் நம்மால் சமூக நீதியை இன்றைக்கும் முழுமையாக கொண்டு வர முடியவில்லை இங்கே நம்முடைய அமைப்பு செயலாளர் மட்டுமல்லாமல் நம்முடைய கழகத்தினுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டத்துறை செயலாளர்கள் எல்லோரும் இருக்கிற காரணத்தால் இந்த இந்த வைக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன் அரசிலே மட்டுமல்ல தனியார் நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு தேவை என்கிற அந்த கோரிக்கையை நாம் வலியுறுத்த வேண்டும் அப்போதுதான் நமக்கு சமூக நீதி சரியாக வந்து சேரும் தனியார் நிறுவனங்களில் நாம் எப்படி இடஒதுக்கீடு கோர முடியும் என்று சிலர் கேட்கிறார்கள் ஏன் முடியாது தனியாருக்கான நிலத்தை கொடுக்கிறோம் தனியாருக்கான மின்சாரத்திலே சலுகை கொடுக்கிறோம் அரசின் அனுமதி இல்லாமல் யார் ஒருவரும் எந்த தனியார் நிறுவனத்தையும் தொடங்க முடியாது என்று சொன்னால் அந்த தனியார் நிறுவனங்கள் அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கும் விதிக்கும் கட்டுப்பட வேண்டும் நீங்கள் இடஒதுக்கீடு கொள்கையை ஏற்றுக்கொண்டால் சமூக நீதிக்கு சம்மதம் தெரிவித்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நிறுவனம் தொடங்குவதற்கு அரசு அனுமதி தரும் என்கிற நிலையை நாம் என்றைக்கு கொண்டு வருகிறோமோ அது சமூக நீதியின் அடுத்த கட்டம் என்று நான் கருதுகிறேன் எனவே இது எப்போது தொடங்கிட்டு முதன்முதலாக வந்த இடஒதுக்கீடு என்பது அரசாங்கத்திடத்திலிருந்து வரவில்லை நாம் அறிவோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாவது ஆண்டு நான் இந்திய அளவில் சொல்லுகிறேன் கோல்ஹாப்பூர் மகாரா கோல்ஹாப்பூர் சமஸ்தானத்திலே சாகு மகராஜ் தான் முதன் முதலாக இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார் அரசு கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அக்டோபர் ஒன்றாம் தேதி முதன் முதலாக இடஒதுக்கீடு என்று பிரிட்டிஷ்காரர்கள் இருக்கிற போது சட்டமன்ற தேர்தல்களில் நிற்பதற்கு இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு அதுதான் அரசியல் ரீதியான முதல் இடஒதுக்கீடு அதற்கு பிறகு நீங்கள் மாண்டே சீர்திருத்தம் எல்லாம் நீதி கட்சியினுடைய கடுமையான முயற்சிக்கு பின்னால் மைசூர் மாகாணத்திலையும் சென்னை தலை மாகாணத்திலையும் இடஒதுக்கீடு இன்று வரையில் அந்த மாற்றங்கள் சென்னையிலேயும் தமிழ்நாட்டிலேயும் இருக்கிற ஒன்றிய அரசின் அலுவலகங்களில் முழுமையாக வந்து சேரவில்லை ஒன்றிய அரசின் அலுவலகங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன ஆனால் அவற்றுக்கு ஒன்றிய அரசின் விதிதான் பொருந்தும் தமிழ்நாட்டில் தொடக்கத்திலிருந்து இருந்து ஆயிரத்தி இருபத்தி எட்டிலே இருந்து இடஒதுக்கீடு உண்டு ஆனால் ஒன்றிய அரசினுடைய இடஒதுக்கீடு எப்போது வந்தது வட மாநிலங்களில் இடஒதுக்கீடு எப்போது வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரையில் வட மாநிலங்களில் எங்கேயும் இடஒதுக்கீடு இல்லை பீகாரில் கர்பூரி டாகூர் முதலமைச்சராக வந்த போதுதான் முதன் முதலாக இடஒதுக்கீடு என்கிற செய்தியே வடநாடு அறிந்தது தமிழ்நாடு இருபத்தி இருந்து அறிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஆகஸ்டில இருந்து இந்தியா முழுவதற்கும் பட்டியல் மக்களுக்கு பழங்குடி மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்தது என்று சொன்னால் அது அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய முயற்சியால் இந்தியா முழுவதும் கிடைத்தது திராவிட இயக்கமும் அண்ணல் அம்பேத்கரும் இல்லை என்று சொன்னால் இடஒதுக்கீடு இல்லை சமூக நீதி காவலரின் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே அதுவும் இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்லுகிறேன் அதுவும் கூட தடை செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு சென்று ஒரு தீர்ப்பு வந்ததே அந்த நாளை மறக்க முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு நவம்பர் பதினாறாம் தேதி பதினாறு பதினொன்று என்று நான் சொல்லுகிறேன் அந்த தான் இந்த மண்டல் குழுவினுடைய பரிந்துரைகள் செல்லும் என்கிற தீர்ப்பு வந்தாலும் கூட அவர்கள் என்ன செய்தார்கள் கூடுதலாக இரண்டை கேட்காத ஒன்றை சேர்த்து சொன்னார்கள் ஐம்பது விழுக்காடு தான் இடஒதுக்கீடு அதற்கு மேல் கொடுக்க கூடாது அது என்ன அந்த புனிதம் ஐம்பது என்கிற எண்ணிக்கைக்கு என்ன புனிதம் இருக்கிறது இந்த மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் இருக்கிறார்கள் என்றால் சதவீதம் இடஒதுக்கீடு கொடு என்பதுதான் சமூக தவிர ஐம்பதுக்கு மேல் கொடுக்க கூடாது என்பதும் பிறகு வளர்ந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கூடாது என்பதும் தொண்ணூற்றி இரண்டு நவம்பரிலே உச்ச நீதிமன்றத்தின் ஒன்பது நீதிபதிகள் சேர்ந்து கொடுத்த தீர்ப்பு இந்த கிரீமி அதை எப்படி சொல்லுவது என்று நமக்கு குழப்பம் அதை பற்றி பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்தன குறித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே மிகப்பெரிய எல்லாம் அதை பற்றி சொல்லுவதற்கு தடுமாறி கொண்டிருந்த நேரத்தில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான் ஒரே ஒரு சொல்லில் அதை விளக்கினார் நிருபர்கள் கேட்டார்கள் கிருமி லேயர் என்றால் என்ன என்று கலைஞர் உடனே சொன்னார் அது வேறொன்றும் இல்லை கிருமி லேயர் என்று சொன்னார் அது கிருமி லேயர் அல்ல அது கிருமி லேயர் என்று சொன்னார் அத்தனை தெளிவாக ஒற்றை சொல்லில் விளக்குகிற ஆற்றல் அவருக்கு இருந்தது அவருடைய பிள்ளைக்கும் பிள்ளையினுடைய பிள்ளைக்கும் அந்த ஆற்றல் இருக்கிறதே என்பதாலே தான் பலரும் துயரப்படுகிறார்கள் எண்ணி பாருங்கள் எதற்காக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் மீது இவ்வளவு கோபப்படுகிறார்கள் வேறொன்றும் இல்லை நண்பர்களே தலைவர் கலைஞர் அண்ணா அவர்கள் தேர்தலுக்கு பத்து லட்சம் வேண்டும் என்று கேட்டால் பதினோரு லட்சம் கொடுத்தார் பத்து தான் அண்ணா கேட்டார் பதினோரு லட்சம் கேட்டார் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த கட்சிக்கு புதிதாக பேசுகிற இளந்தலைமுறை பேச்சாளர்களை நூறு பேரை கொடு என்று உதயநிதி அவர்களை பார்த்து கேட்டால் அவர் நூற்றி எண்பத்தி இரண்டு பேரை கொடுத்தார் பத்து கேட்டால் பதினொன்று நூறு கேட்டால் நூற்றி எண்பத்தி இரண்டு தாத்தாவின் ரத்தம் இந்த பிள்ளை அப்படியே இருக்கிறது என்று தான் நண்பர்களே இங்கே பேசிய ஒரு அருண் அல்ல நூற்றி எண்பத்தி இரண்டு அருண்கள் நமக்கு இருக்கிறார்கள் நாடு முழுவதும் இருக்கிறார்கள் எங்களுக்காவது நீங்கள் எண்ணி பாருங்கள் ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இளம் தலைமுறையில இருந்து ஏறத்தாழ இருநூறு பேச்சாளர்கள் இன்றைக்கும் நமக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இன்னமும் இந்த இயக்கம் உயிரோடும் உயிர்ப்போடும் இருக்கிறது என்பதற்கான அடையாளம் அதனாலதான் யார் கட்சி தொடங்கினாலும் முதலில் எடுத்தவுடன் என்ன சொல்கிறான்டா நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம் நல்லது அப்படித்தான் இருக்க வேண்டும் தொடர்ந்து எதிருங்கள் எதிரிகள் பலவாக இருக்கிற போது எங்களுக்கு வெற்றி எளிதாக இருக்கும் நீங்கள் எத்தனை பேர் எதிர்க்கிறீர்களோ ஒன்றாக எல்லாம் சேர்ந்து விட மாட்டார்கள் எல்லோருக்கும் முதலமைச்சர் ஆசை இருக்கிறது ஒரு முப்பத்தி ஆறு பேர் முதலமைச்சர் கனவோடு அமைந்து கொண்டே இருக்கிறார் கட்சி தொடங்கியதன் நோக்கம் எண்ணிப்பார்கள் நண்பர்களே அவர்களுக்கு சொல்லுகிறேன் திமுக கழகம் தொடங்கும் போதும் திராவிடர் கழகம் தொடங்கும் போதும் தேர்தல் என்கிற சிந்தனை கூட நமக்கு இல்லை நாற்பத்தி ஒன்பதுல கட்சி தொடங்குகிற போது அதுவும் இந்த இடத்திலே நின்று பேசுகிற இந்த நேரத்திலே நான் அந்த உணர்வோடு சொல்லுகிறேன் அன்பகத்துக்கு முன்னால் அறிவாலயத்துக்கு முன்னால் இந்த தான் திமுக கழகத்தின் தொடக்க புள்ளி இந்த அரங்கத்திலே நின்று பேசுவதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியும் உண்டு பேராசிரியர் ஜெயரங்கனிடத்திலும் எழிலிடத்திலும் நான் அருகில் இருக்கிற போது சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்கில் இந்த அரங்கத்திலிருந்துதான் என் அப்பா திமுக கழகத்தின் முழு நேர ஊழியராக வேலை பார்த்தான் காரைக்குடி ராமசுப்பையா என் அப்பா அவர்களும் பூவாடூர் பொன்னம்பலனார் அவர்களும் இதே அறிவகத்திலேதான் திமுகவின் முழு நேர ஊழியர்களாக பணியாற்றினார்கள் இன்னமும் இந்த அரங்கம் இந்த கட்சி இந்த நிலை அப்படியே நிலைத்து நிற்கிறது தொடர்ந்து நீடிக்கிறது என்பது நம்முடைய அழுத்தமான ஒரு எண்ணம் ஆகவே அன்றைக்கு நாம் தொடங்குகிற போது நாற்பத்தி ஒன்பதுல தொடங்குகிற போது தேர்தல் கூட இல்லை இங்கே வந்து கட்சியில எல்லாம் நாளைக்கு கவுன்சிலராக அமைச்சர்களாக ஆகிவிடுவார்கள் என்கிற எண்ணம் இல்லை ஐம்பத்தி ஆறில பதினைந்து இடங்களிலே தான் வெற்றி பெற்றோம் அறுபத்தி இரண்டில் ஐம்பது இடங்களுக்கு வந்தோம் மெல்ல மெல்ல படிப்படியாக ஆனால் உறுதியாக வளர்ந்த இந்த கடகம் இன்றைக்கு என்ன நிலை கட்சி தொடங்குகிற போதே உங்களின் கொள்கை என்ன என்றால் முதலமைச்சர் முதலமைச்சராக வருவது கொள்கையா நீ ஆட்சிக்கு வருவது நான் அதிபராக வந்து விட்டால் எனக்கு அதை கேட்கிற போது சிரிப்பை அடக்கவே முடியவில்லை ஒரு தொகுதியிலாவது டெபாசிட் வாங்க முடியாதவன் எல்லாம் நாளைக்கு அதிபராக வரப்போகிறேன் என்று இந்த மண்ணிலே பேசிக் கொண்டிருக்கிறார்களே தொடர்ந்து எல்லா விதமான நெருக்கடிகளையும் தாண்டி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த இயக்கம் இந்த கட்சி இந்த மண்ணில் நின்றிருக்கிறது என்றால் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இருபெரும் தலைவர்களிடையே நாம் இழந்தோம் அறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் என்கிற இருபெரும் தலைவர்களை இழந்ததற்கு பின்னும் இந்த கட்சி நிற்கிறது எழுபத்தி ஐந்தில் திமுக கழகம் சந்தித்த அந்த நெருக்கடி நிலையை வேறு எவரும் சந்தித்திருக்க முடியாது அந்த நெருப்பாற்றில கலைஞர் எப்படி சொல்லுவார் என்றால் நெருப்பாற்றிலே நீந்தினோம் என்று கூட அல்ல நெருப்பாற்றில் மெழுகு படகுகளாய் பயணித்தோம் என்றார் ஆனாலும் கரையேறியது என்றால் அந்த வரலாற்றின் அதிசயம் கழகத்தின் வரலாற்றிலே தான் உண்டு எனவே தலைவர்கள் இருவரும் தலைவர்களை இழந்தோம் இழந்த பிறகும் நம் பயணம் தொடர்ந்தது நெருக்கடி நிலையை கடந்தோம் தொடர்ந்தது இல்லை மறுபடியும் ஆட்சிக்கு வந்து சேர்ந்தோம் ஒன்று தேர்தலிலும் தேர்தலிலும் நாம் வெற்றி பெறவே இல்லை இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் தலைவரின் படகு மட்டுமே துறைமுகத்திலே கரையேறியது மற்ற எல்லா கப்பல்களும் கவிழ்ந்து போயின ஆனால் அதற்கு பிறகும் கட்சி நின்றது எத்தனை தோல்விகள் வந்தாலும் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் எத்தனை தலைவர்களை இழந்தாலும் அதற்கு பிறகும் இந்த கழகம் நிமிர்ந்து நிற்பதற்கான அடிப்படை காரணம் சமூக நீதியை இந்த கொண்டு வர வேண்டும் என்று நாம் பாடுபடுவதுதான் சமூக நீதிதான் ஒரு சமத்துவமற்ற சமதளம் அற்ற ஒரு மண்ணினுடைய முதல் தேவை என்பதை உணர்ந்து நாம் எல்லோரும் சம வாய்ப்பை பெறுகிறவர்களாக இருக்க வேண்டும் சம வாய்ப்பு வந்ததற்கு பிறகுதான் யாருக்கு திறமை இருக்கிறது என்று முடிவு செய்ய வேண்டும் வாய்ப்பே கொடுக்காமல் என்று முடிவு செய்ய முடியும் ஒரு திரைப்பட நடிகரை நான் ஒரு திருமண விழாவில பார்த்த போது அவர் சாதாரணமாக ஒரு செய்தியை சொன்னார் ஆனால் அதற்குள் ஒரு ஆழமான பொருள் இருந்தது எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டேன் அவருக்கு பட வாய்ப்புகள் குறைந்திருக்கின்றன அவர் அதை எப்படி சொன்னார் என்றால் என்னென்ன செய்யறது சிக்ஸர் அடி சிக்ஸர் பந்தே பந்தே போட போடாம அடிக்கிறதுன்னு கேட்டார் வாய்ப்பை கொடுங்க யாரால் வெற்றி பெற முடிகிறது வாய்ப்பையே மறுத்து விட்டு வெற்றி பெறவில்லையே என்று சொல்வது நியாயம் இல்லை எனவே அப்படி சம வாய்ப்பு எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் சமூக நீதியின் அடித்தளம் அந்த சமூக நீதி கருத்தை இந்த நாடு முழுவதும் விதைத்த இயக்கம் திராவிட இயக்கம் தான் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கும் நாம் நின்று கொண்டிருப்பது தேர்தல் வெற்றிகளால் மட்டுமல்ல நம்முடைய சமூக நீதி என்கிற அடித்தட கொள்கையால் இந்த கட்சி நின்று கொண்டிருக்கிறது இன்றைக்கு நிற்கிறது என்றைக்கும் நிற்கும் ஒரு நாடும் நமக்கு வீழ்ச்சி இல்லை நன்றி வணக்கம்